எதுவும் கவலைப்படாதீங்க. நான் ஒரு கிறுக்கி, நான் அழுகுறது இல்லாமல் உங்களையும் சேர்த்து வேற வருத்தப்பட வைக்கிறேன். அவங்களாம் பட்டணத்துக்காரவங்க, என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும். நம்ம நம்ம சோழியவே பார்ப்போம். அவங்களுக்காக நீங்கள் இன்னைக்கு சோழியை விட்டது தான் மிச்சம். அவங்க வந்தால் வந்துட்டு போகிறாங்கன்ட்டு நம்ம நம்ம சோழியை பார்க்கணும். இன்னமே நான் இன்னமே யாரை நினச்சும் அழுவ மாட்டேன். எனக்கு நீங்கள், உங்களுக்கு நான், அப்படிதான். இன்னமேட்டு யாராவது வந்தாலும் சரி, யாராவது போனாலும் சரி, அவங்க மேலே பாசங்கிறதே வைக்கவே கூடாதுன்னு நான் முடிவு எடுத்துட்டேன். பாசம் வச்சாலும் கடவுள் நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிடுறாரு. ஏன் தான் அந்த கடவுள் நம்மளை இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியல. நம்ம அப்படி என்ன பாவம் செஞ்சுவிட்டோம்? நம்ம பிள்ளைங்களை பார்க்கணும்னு எவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தோம். ஒரு போன் எடுக்கிறாங்களா? எல்லாம் நம்ம நேரம். கடவுளை சொல்லி என்ன ஆக போகுது? அவர் மட்டும் என்ன அழுதா கொண்டு வந்து நிறுத்திட போறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது மாமா. நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாம நான் சமைச்சு வச்சிருக்கதை தின்னுபிட்டு போய் சோழியை பார்க்க போங்க.
ஆ சரி அண்ணா.
அதுக்கு முன்னாடி நான் இந்த ட்ரெஸ்ஸை கலட்டி போடுறேன். இந்த ட்ரெஸ்ஸுக்கும் எனக்கும் ராசியே இல்லை போல. இத்தனை வருஷமா நான் கட்டாமையே கிடந்தேன். இப்போ சரி வராகலேன்னு சொல்லிட்டு கட்டுனேன். அதுக்கு வராமையே போயிட்டாங்க. என்ன பண்றது? அன்னக்கிளி அம்மா, ஏக உங்களுக்கு எதுவும் சவுண்டு கேட்டுச்சா?
அதெல்லாம் ஒரு சவுண்டு கேட்கல அண்ணா. நீ சொல்றதுதான் அண்ணா கரெக்டு. பேசாம நம்ம சோழியவாது பார்த்துருக்கலாம். ஒரு நாள் கூலியாவது கிடைச்சிருக்கோம். இப்ப அதுவும் போச்சு.
அன்னக்கிளிமா, ஏங்க யாராவது என்னை கூப்பிடுற மாதிரி சவுண்டு உங்களுக்கு கேட்டுச்சா?
ஆமாண்ணா, யாரோ உன்னை அன்னைக்கிளி அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்களே.
வேற யாரு, ஜீவாவா தான் இருக்கும். வந்துட்டாங்க போல.
ஜீவா,
நல்லா இருக்கீங்களா?
வாத்தா, எங்க நீ வரமாட்டியோன்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டோம்.
அது எப்படி இவ்வளோ தூரம் வந்துட்டு உங்களை பார்க்காம நாங்கள் போவோமா?
நாங்களும் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் என்னை எப்படிலாம் அழுவ வச்சுட்ட நீனு.
ஏம்மா என்னாச்சு?
ஆமாம், இப்போ வந்து அம்மா அம்மான்னு கூப்பிடு. ஃபோன் அடிச்சார்ல, ஏன் எடுக்கவே இல்லை நீ?
அப்படியா? ஃபோன் அடிச்சிங்களா நீங்கள்?
ஆமா ஜீவா, உனக்கு தான் ஃபோன் அடித்தேன். அப்புறம் ராஜா தம்பிக்கும் ஃபோன் அடித்தேன். ரெண்டு பேருமே எடுக்கல. எடுக்கலன்னு நாங்கள் மனசு உடஞ்சு போயிட்டோம்.
அது வேற ஒன்றும் இல்லை, ஃபோன் எல்லாத்தையும் ஒரு பேக்கில் போட்டு வச்சுருந்தோம். வைத்தியர் வீட்டில் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல, அங்கே தான் போனோம். வைத்தியர் எங்கேயோ வெளியே போயிருக்காருன்னு சொன்னாங்களா, அதோடைய பேக்லேயே கிடக்குது. அதுக்காக எதுக்கு அழுவுறீங்க?
எங்கே நீ இவ்வளோ தூரம் வந்துட்டு எங்களை பார்க்காம போயிருவியோன்னு தான்.
ஐயோ ஐயோ, ஏன் நீங்கள் இப்படிலாம் இருக்கீங்க? உங்களை எப்படி நான் பார்க்காம போவேன்? உங்களை பார்க்கணுன்னு தானே நான் வேகமாக வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம் ஜீவா. கயல் எப்படி இருக்கா?
ஆ, கயல் நல்லா இருக்கா, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
அப்படியா, சரி. இருந்திருந்தா அவளையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்.
அவங்களும் வரணும்னு தான் சொன்னாங்க. அத்தை தான் சரி வேண்டாம், அலைச்சல் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுவும் நல்லது தான். சரி வா வா, உள்ளார வா. வந்தவங்கள நிற்க வச்சுட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். உள்ளார வா, உனக்காக நிறைய பலகாரம் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்.
எனக்காகவா?
என்ன என் பொண்ணு நீ வர, உனக்காக நான் எதுவும் செய்யக்கூடாதா?
சரிம்மா, நீங்கள் கொடுங்க, நான் சாப்பிட்றேன்.
ஆமாம், ராஜா தம்பி மற்றவங்களாம் எங்க?
ஏதோ பின்னாடி வந்துட்டே இருக்காங்க.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் எம்பிட்டு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது. ஆ வரோங்க. வாத்தா தேனு, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன். இதுதானே முத தடவையா நீ வீட்டுக்குள்ளார வருது?
ஆமாம் ஆண்டி.
நல்லபடியாக உனக்கு குழந்தை தடைச்சிரும் ஆத்தா.
ரொம்ப thanks aunty.
வாங்க வாங்க வாங்க, இருந்து சாப்பிட்டு போங்க.
ஆ வரோங்க.
Ah okay uncle.
Annakkili, வரவங்கள நிற்க வச்சே பார்த்துக்கிட்டு இருப்பியா? அவங்களுக்கு தின்பண்டம் எதையாவது எடுத்து கொடு. இந்தா நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
எல்லாரும் இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
ஆ சரிங்க.
Ah okay uncle.
நீ இருங்க, நான் இந்த வந்துடுறேன்.
ஆ ஆ இருங்கம்மா, எல்லாத்துக்கும் நான் தின்பண்டம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்கம்மா. ஜீவா, இவங்க நம்மளை தான் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க போல.
ஆமாம் ஆண்டி, இப்போ கூட சொன்னாங்க.
ரொம்ப நல்ல அம்மா இவங்க. உன் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக இவங்களை கூப்பிடணும்.
பின்ன எனக்கு அப்பா அம்மா முறையே இவங்க தான் செய்யணும். எனக்கு அப்பா அம்மா இல்லைல்ல ஆண்டி, இவங்க தான் என்னை அப்பா அம்மாவாக தத்தெடுத்திருக்கேன். இவங்களும் என்னை மகளாக தத்தெடுத்திருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆண்டி, இந்த விஷயம்லாம் ராஜாவுக்கு எல்லாம் தெரியும் ஆண்டி.
அப்போ சரிதான். எப்படியா இருந்தாலும் அடுத்த மாதம் உனக்கு கல்யாணம் ஆக போகுது. முறையாக சம்மந்திக்காரங்களுக்கெல்லாம் சொல்லணும்ல. அச்சோ, கல்யாணம்னு வெக்கத்தை பாரு. சரிம்மா, உன் மனசு போலே நீ நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
ஆ ரொம்ப thanks aunty.
கரெக்டான தியேட்டருக்கு தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். கயல் தான் ஃபோன் அடிக்கிறா போல. சொல்லு கயல்.
மாமா கரெக்டாக போயிட்டீங்களா?
ஆ வந்துட்டேன் கயல். நீ சொன்ன ரூட்டு படி தான் கயல் வந்தேன்.
ஆ ஓகே மாமா. படம் பார்த்து முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. வெளியில் அங்கங்கேன்னு கண்டதே சாப்பிடாதீங்க மாமா.
<laughs> சரி கயல், கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுறேன். நீ இல்லாதது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு.
என்ன பண்ணுறது மாமா, எனக்கு உடம்பு சரியில்லை. நம்ம ஊருக்கு போனதுக்கு அப்புறமேட்டு வேணா நான் படத்துக்கு வரேன் மாமா.
சரி கயல்.
சரி மாமா, படம் பார்த்து முடிச்சுட்டு ஃபோன் அடிங்க.
ஆ சரி கயல்.
அப்போ நான் ஃபோனை வைக்கட்டா?
ஆ வச்சிரு கயல். பாவம் கயல், அவளுக்கும் படம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குமோ என்னமோ. என்ன பண்ணுறது, பேபி வந்துருச்சுல்ல. அம்மாவாக இருக்கிறவங்க தான் எல்லா சாக்ரிஃபைஸும் பண்ணுறாங்க. ம்.
எங்க ஆளு காணா? இப்பதானே அவரை மாதிரியே ஒருத்தரை பார்த்தேன். ஒருவேளை அவரா இருக்குமோ? சே சே, அவரா இருக்காது. அவர் எங்க இங்கே வர போறாரு? அது சென்னையில. நான் சென்னைக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல எல்லாம் படம் பார்க்க வந்திருக்கேன். எங்க பார்த்தாலும் அவர் நினப்பாவே இருக்கு. அவரா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி கண்ணு தான் சரியில்லைன்னு கண்ணை தொடச்சிட்டு பார்த்தா அவரா இருக்காதுன்னு தோணிடுச்சு. சரி நம்ம படத்தை பார்க்குற வேலையை பார்ப்போம். என்னடி ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு பேக்கை கொடுத்துட்டு போனேன். வந்து பார்த்தா இங்கே வந்து நிற்கிற. ஆமாண்டி, ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லிட்டு உன்ட்ட பேக்கை கொடுத்த இடத்துல நீ காணா. சரி இங்கே இருப்பியோன்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். அப்படியா, நல்ல வேலை இந்த கூட்டத்தில் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். ஆமா, நாண்டிக்கிட்டு எங்க நந்தினியா? அவ உன்னைய தேடி திரும்பி ரெஸ்ட் ரூம்குள்ளார போயிருக்காடி. சுத்தம் விளங்கிடும். சரி என்ன ரொம்ப நேரமா சிரிச்சுக்கிட்டே இருக்க? ஒன்றும் இல்லையே. இல்லை, என்னமோ என்கிட்ட இருந்து மறைக்கிற, என்ன விஷயம்? இல்லடி, நான் உன்கிட்ட சொன்னேன்ல. என்ன சொன்ன? நான் ஒருத்தரை மீட் பண்ணேன்னு. எங்க மீட் பண்ண, எப்ப மீட் பண்ண, எதை சொல்ற? ஐயோ, எல்லாத்தையும் விலாவரியா சொன்னாதான் உனக்கு புரியுமா? நான் பார்க்க தான் நல்லா அழகா இருப்பேன், ஆனா மக்கு ஃபிகர் உனக்கு தான் தெரியும்ல. எனக்கு எதுவா இருந்தாலும் விலாவரியா சொன்னாதான் புரியும், உனக்கு தான் தெரியும்ல. சரி சரிடி, நானும் எங்க அம்மாவும் ஊருக்கு போனோம்ல ஒன்றலாவுக்கு. ஆமா, கூட உன் செயினை தொலைச்சு விட்டியே. ஆமாண்டி, அப்போ ஒருத்தரை மீட் பண்ணேன்னு சொன்னேன்ல. ஆ ஆமா ஆமா ஆமா, அர்ஜுன்னு சொன்னியே. ஆமாண்டி, அவர் தான். அவருக்கு இங்க என்ன வேலை? இல்லடி, அவரை பார்த்த மாதிரியே ஒருத்தரை நான் பார்த்தேனா அவரா நினைச்சுக்கிட்டு நேரா இங்க வந்தேன். கடைசியில பார்த்தா அவர் இல்லை போல. ஏண்டி என்னடி நினப்புல இருக்கு நீ? ஏன் என்னாச்சு? உங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, உங்க அப்பா என்ன பண்ணுவாங்க, ஒதுக்கு மேல உங்க அப்பத்தா என்ன பண்ணுவாங்கன்னு உனக்கு தெரியாதா? எல்லாம் எனக்கு தெரியும்டி, சமாளிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்தவர் நல்லவரா கெட்டவரான்னு கூட எனக்கு தெரியல. நீ பாட்டுக்கு எதையாவது மனசு பறி கொடுத்துறாத, இதெல்லாம் நம்மளுக்கு செட்டே ஆகாது. டி போடி, அவர் என்னமோ எனக்காகவே பிறந்தவர் மாதிரி இருக்காரு. பார்க்க எல்லாம் அப்படிதான் தெரியும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன ஏதுன்னு. ஆமா, இவ அப்படியே வாழ்ந்து கிழிச்சிட்டா 10 வருஷம் 20 வருஷம். இவ கல்யாண வாழ்க்கையை பத்தி சொல்ல வரா. நான் வாழல தான், ஆனா எங்க அக்காங்களுக்கு நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தான் நான் பேசுறேன். உன் அக்கா ஒருத்திக்காக அப்படி நடந்துச்சுன்னா எல்லாருக்கும் அப்படி நடக்குமா? இங்க பாரு கீதா, கண்டதும் காதல் பார்த்தோன்னே காதல்லாம் நம்பவே கூடாது. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா எதுவுமே தெரியாது. அவர் பேர் மட்டும் அர்ஜுன் தான் தெரியும். இதை வச்சுக்கிட்டு ஒருத்தரை நீ எப்படி நம்புவ? இங்க பாருடி, என்னோட செயின் காணா போச்சுன்னு சொன்னோன்னே அவர் தான் கொண்டு வந்து எடுத்து கொடுத்தாரு. நல்லவரா இருக்க கண்டு தானே கொடுத்துட்டு போனாரு. அதெல்லாம் சரிதான். வேற என்ன வேணும் நல்லவர் சர்டிபிகேட்டு? நம்ம ஊர்ல எவ்வளோ களவாண்டு போயிருக்கு.
ஏன் நம்ம ஆஃபீஸில் எவ்வளோ திருட்டு பசங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் இவர் ஒன்றும் அவ்வளோ குறைஞ்சவரா எனக்கு தெரியல. நீ சும்மா என்னை டிமோட் பண்ணிட்டே இருக்காத. இங்கே பாரு கீதா, நான் எப்போதும் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். உன் மேலே அக்கறை எல்லாமே நான் சொல்ல போகிறேன். அதெல்லாம் உள்ளது தான். இருந்தாலும் நீ இந்த மாதிரி பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா? நல்லது சில டைம் கசக்க தான் செய்யும் கீதா. சரி நீ போடி, படத்தை பார்க்க வந்த மூடே போயிரும் போல. சரி சரி, இனிமேட்லாம் அவர்கிட்ட பார்த்தேன்னா ரொம்பலாம் பேசாத. அப்படியே பேசினாலும் அவர் என்ன ஏதுன்னு கேரக்டர் தெரிஞ்சுக்கோ. நீ பாட்டுக்கு குருட்டாம்போக்கில் எல்லாத்தையும் நம்பாத. சரி சரிடி.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு டிக்கெட் எதுவும் வேணுமா?
அதெல்லாம் நீங்களா? அடியே, அந்த பேகையும் பையையும் அங்கேயே வையி.
ஆ சரிங்க அத்தை.
மச மசன்னு இங்கே நின்றுக்கிட்டு கிடக்காம போய் காப்பி தண்ணியை போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க அத்தை.
ஒன்று ஒன்றா இவளுக்கு சொல்லணும் போல. இவ இன்னும் மாறவே இல்லை. எப்படிதான் அவன் வச்சு மேய்க்கிறானோ தெரியலப்பா. அடியே ஒரு நிமிஷம் இங்க வா.
கூப்பிட்டீங்களா அத்தை?
ஆமா ஆமா, இந்தா என் மகனுக்கு பிடிச்ச முறுக்கு அதிரசம் எல்லாம் இருக்கு. அப்புறம் என் பேத்திக்கு பிடிச்ச லட்டு உருண்டை எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் நீயே தின்னு தீத்துப்படாம அவங்களுக்கெல்லாம் கொடு.
ஆ சரிங்க அத்தை.
கொண்டாந்து ஸ்டோர் ரூம்ல கொண்டு போய் வையி.
ஆ சரிங்க அத்தை.
ம்,
என்ன கிளவி மேலையும் கீழையும் பார்த்துக்கிட்டு இருக்கு? என்ன என்னத்தாச்சு?
போன தடவை நான் வந்தப்போ ஒட்டை அடிச்சதோ?
இல்லத்த, அதுக்கப்புறம் தான் நான் அடிச்சேனே.
எங்க பாரு, அங்கங்க ஒட்டை தொங்கிட்டு கிடக்கு. வீட்டுல நான் ஒருத்தி இல்லைன்னா அம்புட்டு வேலையை அப்படியே போட்டுக்கிட்டு கிடப்பியோ?
இல்லத்த, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
கிழிச்ச நீ பார்த்த லட்சணம் தான் நல்லா தெரியுதே. அப்படியா ஒருத்தி வீட்டை போட்டு வச்சிருப்பா? வீட்டை சுத்தமா வச்சிருந்தாதான் தெய்வம் வருமா? அதெல்லாம் எங்க உனக்கு தெரிய போகுது?
இல்லத்த, நான் நல்லபடியாக தான் சுத்தம் பண்ணேன். இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒற்றை பிடிச்சிருக்கும் அத்தை.
எப்ப ஒற்றை பிடிச்சாலும் கூட்டும் போது ஒரு தள்ளு தள்ளி போட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்காக எல்லாத்தையும் ஒரு நாள் சேர்த்து வச்சு பண்ணுவியோ?
அத்தை, இன்னமே தான் கூட்டணும்.
அடியே, மணி எம்புட்டு கணக்காகுது. இன்னும் காலையில வீடு கூட்டாம என்னத்த வேலை விட்டு முடிச்ச நீனு?
இல்லைங்கத்த, அவருக்கு சாப்பாடு கட்டி கிளப்பவே லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கீதா கிளம்புனா அவளுக்கும் சாப்பாடு கட்டி கிளம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னமே தான் வந்து கூட்டலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளார நீங்கள் வந்துட்டியே.
எனக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு. நான் தான் பார்த்துக்கிட்டு கிடந்தேனே. அந்த பக்கத்து வீட்டு பொம்பளையோட தானே நீ பேசிக்கிட்டு கிடந்த?
இல்லத்த, கூட்டலான்னு விளக்க மாதிரி இருக்க வந்தேனா அப்பதான் அந்த அக்கா வந்தாங்க.
நல்லா மழுப்படியானா. கூட்டுறதுக்கு இவங்க வெளியில வந்தாங்களா, ஏதாச்சும் அவங்களும் வந்தாங்களா, நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்களா? யாருக்கு அதுல பூ சுத்த பாக்குற?
இல்லத்த, அந்த இப்போ கூட்டிடுறேன் அத்தை.
ஆ, ஒருத்தி வீட்டுல இல்லைன்னா போதுமே, தான் தான் அப்படின்ற மாதிரி நீ பாட்டுக்கு உன் வேலையை போட்டு வச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுல போய் பேச போயிருது. உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அந்த பொம்பளையோட சேராத சேராதன்னு.
இல்லத்த, நான் அவங்களோட சேர்ந்து என்ன பண்ண போறேன்?
நீ தான் உருப்புற வழியை பார்க்கவே மாட்டேங்கிறியே. அப்புறம் என்னத்துக்கு காப்பி தண்ணி கேட்டனே, காப்பி தண்ணி போட்டு கொண்டாந்தியா?
அத்தை, காப்பி போட போகும்போது தானே நீங்க கூப்பிட்டு இதை கொடுத்தீங்க.
இதை கொடுத்தேன் கொண்டு போய் வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்காம இங்கே மச மசம் நின்றுக்கிட்டே வரைக்க.
இல்லத்த, நீங்க பேசுறீங்களத்த, அதுக்கு பதில் சொல்லணும் அத்தை.
ஆமா, இவ பொல்லாத பதில் இல்லத்த நொல்லத்தன்னு இந்த பதில தானே சொல்ல போற. இது எனக்கு தெரியாதா? நின்னுக்கிட்டு நேரத்தை கடத்தாம போய் காப்பி தண்ணி சீக்கிரம் கொண்டா.
ஆ சரிங்க அத்தை. சரியான கிழட்டு கிளவி வந்து என் உயிரை வேற வாங்குது. காப்பு தண்ணியை கேட்டுச்சு போறதுக்குள்ளார இன்னும் கொண்டு வந்து கொடுக்கலையாங்குது. சரி, பெரிய மனுஷன் ஏதோ கேட்குதே, நம்மளும் பதில சொல்லலான்னு வந்து நின்னா எனக்கு தெரியும் நீ எதுக்கு பதில சொல்ற அப்படிங்குது.
சரி, இந்த அம்மாவுக்கு தான் பதில் தெரியும். நம்மளும் போயிருந்தா திமிரு கணக்காக பதிலே சொல்லாம அவ பாட்டுக்கு அவ இஷ்டத்துக்கு போறா அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை இழுக்க பாக்குறது. வந்ததும் வந்திருக்கு. எம்புட்டு நாள் இங்க தங்குது, என் உயிரை எடுக்க போகுதுன்னு தெரியல. ஏண்டி உன்கிட்ட காப்பி தண்ணி கேட்டு எம்புட்டு நேரம் ஆச்சு. இங்க என்னடி நின்னுக்கிட்டு முணுமுணுத்துக்கிட்டு இருக்க? <laughs> இல்லைங்க தந்த கொண்டு வந்துறேன். மச மசன்னு நின்னுக்கிட்டே தான் கிடக்குறா. ஒரு வேலைக்கும் உருப்படி இல்லை. வேற ஒருத்தரையும் குறை சொல்ல முடியாது, எல்லாம் என் மகனை தான் சொல்லணும். இந்த பேரழகியை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னாவன். நைட்டு வருவாள, அப்போ வச்சுக்கிறேன் அவனுக்கு கச்சேரிய. ஏண்டி என்ன காப்பி தண்ணி கொண்டு வரலையா? வரேன் அத்தை. நம்ம தான் பறக்க முடியும், அடுப்பு பறக்க முடியுமா? எதே இந்தா போட்டு கொண்டு வரேன் அத்தை. வர வர நம்ம மேல பயம் இல்லாம போயிடுச்சு. இரு, இந்தா வாரேன்.